இன்றைய மேட்சில் பெரும் சர்ச்சையை கிளப்பிய jadejaவின் அதிர்ச்சி விக்கெட், cskவின் டிரெஸ்ஸிங் ரூமிலும் வெடித்த மோதல், அதிர்ச்சியில் உறைந்த csk ரசிகர்கள். அதாவது csk vs rr அணிகள் மோதிய இன்றைய போட்டியில் நம்ம csk அணி எளிதாக விளையாடி இந்த போட்டியில் சுலபமாகவே வெற்றி பெற்றது. அதற்கு மிக முக்கிய காரணமே சிமர்ஜித் சிங்கின் அற்புதமான பந்து வீச்சுதான். அதனால்தான் இவருக்கு மேன் ஆஃப் the match அவார்டும் வழங்கப்பட்டது. மேலும் வழக்கமாகவே IPL வரலாற்றில் csk vs rr அணிகள் மோதுகிறது என்றாலே கூடவே பஞ்சாயத்தும் இருக்கும். அதுவும் லேசுப்பட்ட பஞ்சாயத்துலாம் கிடையாதுங்க. இந்த இரண்டு அணிகள் மோதினாலே மிகப்பெரிய பஞ்சாயத்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு போட்டியிலையும் ஒரு சம்பவம் நடைபெற்றது. இந்த போட்டியின் முக்கியமான தருணம் ஒன்றில் நம்ம jadeja ரன் எடுக்க ஓடும்போது ரன் அவுட் ஆக வேண்டிய சூழ்நிலை உருவானது. அப்போது jadejaவை அவுட்டாக்க jadeja ஓடும் திசையில் இருக்கும் ஸ்டெம்பை பார்த்து சஞ்சு சாம்சன் த்ரோ எறிந்தார். அப்போது சஞ்சு சாம்சன் எறியும் அந்த த்ரோவை கவனித்த jadejaவோ இவர் வழக்கமாக ஓடும் திசையிலிருந்து விலகி பந்தை தடுப்பது போல பந்து வரும் திசையை நோக்கி ஓடினார் jadeja. இதனால் ஸ்டம்பை நோக்கி சென்ற அந்த பந்து jadejaவின் முதுகில் பட்டது. அப்போது இதை பார்த்த rr அணி கேப்டன் சஞ்சு சாம்சனோ நடுவர்களிடம் இது குறித்து முறையிட்டார். உடனே கள நடுவர்களும் இந்த முறையீட்டை மூன்றாவது நடுவருக்கு பரிந்துரைத்தனர். அந்த சமயம் மூன்றாவது நடுவரோ இந்த சம்பவத்தை ரீப்ளேவில் பார்த்துவிட்டு இதற்கு அவுட் என அறிவித்து விட்டார். அதாவது தான் அவுட்டாகிவிடக் கூடாது என்று எண்ணியே வேண்டுமென்றே தான் ஓடும் திசையை மாற்றி பந்து வரும் திசைக்கு ஓடி தனது ரன் அவுட்டை jadeja தடுத்தது போல தெரிந்தது. அதனால்தான் மூன்றாவது நடுவர் அவுட் என அறிவித்தார். இந்த சம்பவம் csk ரசிகர்கள் உள்பட அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் இந்த சமயத்தில் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்து இதை பார்த்து கொண்டிருந்த தோனியும் jadejaவின் இந்த செயலுக்கு அப்செட் ஆகிவிட்டார். அதாவது இந்த விஷயத்தில் என்னதான் jadeja மீது தவறு இருந்தாலும் ஒரு பேட்ஸ்மேனாக அந்த வினாடியில் தனது விக்கெட்டை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற உள்ளுணர்வால் தான் இவர் இப்படி செய்திருக்கலாம். மேலும் இவர் அவுட்டாகி பெவிலியன் சென்ற பிறகும் கூட தோனி வந்து இவரிடம் சில நிமிடங்கள் கொஞ்சம் ஆக்ரோஷமாகவே பேசியிருந்தார். அதற்கு காரணம் csk அணியை பொறுத்தவரையில் எப்போதுமே ஃபேர் பிளே புள்ளிப்பட்டியலில் உச்சத்தில்தான் இருக்கும். ஆனால் jadejaவின் இந்த செயலால் csk அணி இப்போது ஃபேர் பிளே பட்டியலில் ரொம்பவும் கீழே செல்ல வாய்ப்பிருக்கிறது. இந்த விஷயம் csk அணியின் மீது ரசிகர்கள் வைத்திருக்கும் மதிப்பையும் குறைக்கக்கூடும் என்பதற்காகவோ என்னமோங்க இந்த விஷயத்தில் தோனி வந்துட்டு கொஞ்சம் கடுமையாகவே நடந்து கொண்டார். சரி, நீங்க சொல்லுங்க, jadejaவின் இந்த செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.